ஹாய் காய், சொல்ல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் ட்ராவல் பண்ண போகிறோம். அதுக்காக தான் நம்ம திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் வரைக்கும் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு கேட்டிங்கன்னா திருச்சிராப்பள்ளியிலேருந்து மயிலாடுதுறை ஜங்ஷன் வரைக்கும் போகிறோம். எந்த ட்ரெயினில் கேட்டிங்கன்னா நம்மளோட திருச்சிராப்பள்ளியிலேருந்து மதியம் 1:10க்கு எடுத்து 3:30 போல் நமக்கு மயிலாடுதுறை ஜங்ஷன் போகக்கூடிய மயிலாடுதுறை memu express அந்த ட்ரெயினில் தாங்க போக போகிறோம். இந்த ட்ரெயினோட டிக்கெட் ஃபேர் கேட்டிங்கன்னா 60 ரூபா வரும். இந்த ட்ரெயின் வந்து பேசஞ்சர் கேட்டகரி கிடையாது, எக்ஸ்பிரஸ் கேட்டகரி. ஏன்னா லிமிட்டட் ஸ்டாப்ஸ் தான் ட்ரெயின் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ட்ரெயினில் தான் நமக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 12:30 ஆகுது. வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொத்துது, அதுக்கு மேலே காற்று வேறு அடிக்குது. ஸோ இன்ட்ரோ அப்படி வெளியே எடுத்துடலாம் நம்ம ஸ்டேஷனுக்கு வாசல்ல அப்படின்றதுக்காக தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. ஸோ வாங்க ஸ்டேஷனுக்குள்ளே போய்ட்டு நம்மளோட ட்ரெயினை பார்ப்போம் வாங்க. கைஸ், நம்ம வண்டி நம்பர் போட்டிருக்கோம் 16834 மயிலாடுதுறை memu போட்டிருக்கு பாருங்க. பிளாட்ஃபார்ம் நம்பர் 6ல் 1:10க்கு எடுக்கிறதா சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இது டிக்கெட் கவுண்டரில் பாருங்கள், நல்ல க்ரௌட் இருக்குது. இது இந்த குருவாயூர் எக்ஸ்பிரஸ்க்குன்னு நினைக்கிறேன், செம்ம க்ரௌடாக இருக்குது. ஸோ வாங்க டிக்கெட் எடுத்து அடுத்து கண்டினியூ பண்ணுறேன். கைஸ், நீங்கள் வந்து இப்போ திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனில் டிக்கெட் எடுக்க உள்ளே வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உள்ளே வந்தாலும் டிக்கெட் கவுண்ட் ரொம்ப கும்பலாக இருக்குது. அர்ஜென்ட்டாக போகணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா கேட் 3 வந்துடுங்க. அப்படியே நார்த் சைடு வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலர் பார்க்கிங் இல்லை. ஸோ அந்த சைடு இருக்கக்கூடிய நம்மளோட டிக்கெட் கவுண்டர் ஏரியாவுக்கு வந்துட்டிங்கன்னா ஸோ உள்ளே வந்தாலும் இந்த இடம் ஃப்ரீயாக தான் இருக்கும். ஏன்னா அதில் மக்கள் அதிகம் வரமாட்டாங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். மெயின்லேயே எல்லோரும் போயிடுவாங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர் உள்ளே இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இல்லை நீங்கள் QR scan பண்ணி எடுக்கணும்னா மிஷின் இருக்குது. ஸோ நீங்கள் அழகாக அதில் ஃப்ரீயாக வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. ஸோ திருச்சிராப்பள்ளியோட நம்ம டிக்கெட் கவுண்டர் பார்த்தாலும் எவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சுன்னு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், வந்து எடுத்துக்கலாம். ஸோ டிக்கெட் போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு ஆல் அதர் ஸ்டேஷன் போய்க்கோங்க. ஸோ போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனோட அந்த கோடு இருக்கும்ல, ஸோ மயிலாடுதுறைக்கு MV போட்டிங்கன்னா மயிலாடுதுறை ஜங்ஷன் வந்துடும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நமக்கு ஜேர்னி வந்து சேஞ்ச் ஜேர்னி கொடுத்துரும். நம்ம போகிறது இப்போ ஆர்டினரி ஃபேரில் தான் இருக்கும். அதை வந்து நம்ம எக்ஸ்பிரஸ் கேட்டகரி ட்ரெயின் அப்படின்றதுனால எக்ஸ்பிரஸ் கேட்டகரியில் மாற்றணும். இல்லாட்டி அது அந்த ஆர்டினரி ஃபேரில் வந்துடும். அது வந்து விலை கம்மியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பே கொடுத்துட்டு QR code கொடுத்துட்றோம். பாருங்க எவ்வளோ நேரம் ஆகுது.
அதெல்லாம் கட்டாது.
ஆயிடுச்சு ப்ரோ. கீழே ஒரு ட்ரெயின் போகுது பார்த்தீங்களா? ஸோ திருச்சிராப்பள்ளி பாலக்காடு. ஸோ அந்த ட்ரெயின் தாங்க. கரெக்டாக 1 மணிக்கெலாம் டிபார்ச்சர் ஆயிடுச்சு. கிளம்பி போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த வண்டியும் கூடி சீக்கிரம் நம்ம வீடியோ பண்ணணுங்க கேரளா சீரீஸில்.
கிளம்பிட்டான். ஸோ வாங்க ஆறாவது பிளாட்ஃபார்ம் போகலாம் நம்ம ட்ரெயினை பார்க்க. கைஸ் நம்மளோட பிளாட்ஃபார்முக்கு வந்தாச்சுங்க. ஸோ ஆறாவது பிளாட்ஃபார்ம். ஆமாம், வண்டி நிற்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ தெரியுதுங்களா, ரெட் அண்ட் ஒயிட்டில். ஸோ அந்த வண்டியில் நமக்கு இன்றைக்கி போக போகிறோம். பக்கத்தில் ஒரு வண்டி நிற்கிது, அது எந்த வண்டி தெரியுதா உங்களுக்கு? செங்கோட்டையிலேருந்து மயிலாடுதுறை போகக்கூடிய வண்டி தாங்க. ஸோ இது ஒரு டிமாண்டான வண்டி. அந்த ரூட்லேருந்து இந்த லைனுக்கு வரப்போ டே டைமில் செம்ம வண்டிக்கு அந்த வண்டி. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கேப்பு தான். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா 1:10க்கு எடுப்பாங்க. பின்னாடி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1:20க்கு திருச்சியிலேருந்து டிபார்ச்சர் ஆகுங்க. ரெண்டு வண்டி மயிலாடுதுறை தான் போகுது. நம்ம வண்டிக்கு தான் க்ரௌடு எல்லாம் போகிறாங்க. திருச்சியிலேருந்து ஏறதுனால வண்டி ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்றதுனால நிறைய மக்கள் அந்த வண்டி சூஸ் பண்ணுறாங்க. ஸோ கைஸ் வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லுங்க. ஸோ நான் முன்னாடி இருந்து வரேன், ரெண்டாவது கோச் வந்துட்டுருக்கேன். எல்லா கோச்சிலுமே ஆள் ஃபுல்லாக உட்காந்துருக்காங்க. ப்ளஸ் வந்து கீழே அந்த பிளாட்ஃபார்ம் இருக்கும்ல, சில அதுலேயுமே உட்காந்துருக்காங்கன்னா வண்டி நல்லா டிமாண்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு வண்டி ஃபுல்லாக இருக்குது. கரெக்டாக ஏழாவது பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஒரு டெமோ நிற்கிது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஈவினிங் 4:30க்கு எடுக்கக்கூடிய திருச்சியிலேருந்து வேளாங்கண்ணி போகக்கூடிய வண்டிங்க. ஸோ நம்ம வண்டி இங்கே இருக்குது. ஒயிட் பேபி செம்மையாக இருக்குங்க. மெமு டெமு சூப்பராக இருக்குல்ல அந்த வியூவு. ஸோ ரொம்ப வெயிலாக இருக்குது, கூலிங்காக ஒரு பாட்டில் தண்ணி வாங்கிட்டேன். கைஸ் டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1:11 ஆச்சுங்க. ஸோ நம்ம கிளம்பியாச்சுங்க திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்லேருந்து.
கைஸ், ஆன் டைமுக்கு பார்த்தீங்கன்னா பூதலூர் ஸ்டேஷன் வந்திருக்கோம். ஸோ நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்டாப்புங்க. ஸோ இங்கேயும் வந்து நிறையா மக்கள் வந்து ஏறுறதை பார்க்க முடியுதுங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு 20-30 பேர் ஏறுவாங்க.
நம்மளோட போகக்கூடிய இந்த மயிலாடுதுறை ட்ரெயினோட ஸ்டாப்பிங் மட்டும் சொல்லிடுறேன். திருச்சிராப்பள்ளியிலேருந்து எடுத்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பூதலூர் கொடுத்துருக்காங்க. அடுத்து தஞ்சாவூர், தஞ்சாவூருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாபநாசம், கும்பகோணம், ஆடுதுறை, குத்தாலம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை ஜங்ஷன். இது அந்த ட்ரெயின் வந்து எக்ஸ்பிரஸ் கேட்டகரி அப்படின்றதுக்காக மினிமம் ஸ்டேஷன். ஸோ அதனால தான் ரொம்ப வந்து கம்மியான ஸ்டேஷனை மட்டுமே கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு டிலேயுமே இல்லை. வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்பீடு வந்து 110 வரைக்கும் போதுங்க. ஸோ இது எக்ஸ்பிரஸ் கேட்டகரி, ஒரு மெமு எக்ஸ்பிரஸாக இருந்தாலும் 110 மெயின்டைன் பண்ணுறான். ஸோ வந்து 100 to 110 அந்த இதுலேயே மெயின்டைன் பண்ணுறான். வண்டி செம்ம ஸ்பீடுங்க. ஸோ ரொம்ப சூப்பராக ஜேர்னி போகுது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினில் வந்து எல்லாம் அந்த தஞ்சாவூர் சர்க்கிளில் இறங்குறவங்க தான். யாருமே இந்த பூதலூரில் இறங்குற மாதிரி யாருமே நான் பார்க்கவே இல்லை. ஏறுற மக்கள் தான் இருக்காங்க. ஸோ வெயில் அதுக்கு மேலே ரொம்ப பயங்கரமாக பொழக்குது. ஜேர்னி ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ஜாய் பண்ணிட்டே போகலாம் வாங்க.
எல்லா இடத்துலையும் நான் முழுக வச்சுருக்காங்க.
மக்களை ஆப்போசிட்டில் வரது பார்த்தீங்கன்னா சோழன் வராங்க. சென்னையிலேருந்து திருச்சி போகக்கூடிய சோழன். சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா திருச்சி வரை போகக்கூடிய சோழன். அன்று நல்ல க்ரௌடாக இருக்குங்க. ஸ்லீப்பர் கோச்சில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது. அன்று நல்ல க்ரௌடாக இருந்தது.
So most of the crowd வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் இறங்குறாங்க. ஸோ அதே மாதிரி தஞ்சாவூரில் ஏறுற மக்களும் இருப்பாங்க. வண்டி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. டைம் பார்த்திங்கன்னா 2 மணி ஆகுது. ஸோ ஒரு 5 நிமிஷம் டிலேவோட நம்ம தஞ்சாவூர் ரீச் பண்ணியிருக்கோம். சரி வாங்க, டைம் ஆச்சு, ஏறுவோம்.
ஆஃப்டர் தஞ்சாவூர்
தஞ்சாவூர்லேருந்து ட்ரெயின் வெளியே வந்துருச்சு மக்களே. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோழனும் உள்ளே வரான், நம்ம ட்ரெயினும் உள்ளே வரதுனால நல்ல க்ரௌடு மக்கள் இறங்கி போகிறத பார்க்க முடியுது. மோஸ்ட்லி நம்ம ட்ரெயினோட க்ரௌடு நிறைய பேர் இறங்கிட்டாங்க. திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் வரவங்க சோழன் க்ரௌடு அந்த சைடு தான் இறங்கியிருப்பாங்க. அவங்க கிராஸ் பண்ணி வரத்துக்கு இங்கே டைம் ஆகும். ஏன்னா சோழன்லேருந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the crowd வந்து மேக்ஸிமம் தஞ்சாவூரில் இறங்கிடுவாங்க. திருச்சி போகிறப்ப அந்தளவுக்கு க்ரௌடு இருக்கா, சும்மா ஒரு எம்டியாக போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ வாங்க அடுத்து கும்பகோணத்தம் மயிலாடுதுறை அப்படியே போயிட்டே இருப்போம். பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். கிராண்ட் அணைக்கட்டு வாய்க்கால்.
ஒரு 2 மினிட்ஸ் டிலேவோட பார்த்தீங்கன்னா நம்ம பாபநாசம் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயுமே பேசஞ்சர் டீபோர்டு வரதை பார்க்க முடியுது. வண்டி ஆனால் ஸ்பீடு தெறிக்க விட்றாங்க, தள்ளு அள்ளுன்னு தள்ளிட்டு போகிறான். ஸோ வண்டி ஹாரன் கொடுத்துட்டாங்க. வெயில் ஒரு சைடு பொல பொலன்னு பொழந்தாலும் வண்டி வேகமாக போகிறது, காற்று நல்லா வீசுது. பாபநாசம்
டைம் 2:20 ஆகுதுங்க.
அதேயோட அந்த ஸ்டிக்கை எடுக்கிறான் பாருங்க ஸ்பீடு.
மூளை பிடிச்சதே இந்த ஸ்பீடு தான்.
ஸோ கைஸ் கும்பகோணம் ரீச் ஆயிருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா 2:30. ஸோ ஆன் டைம்க்குலாம் நம்ம கும்பகோணம் ரீச் ஆயாச்சு. ஸோ கும்பகோணத்தில் நிறைய பேர் டீபோர்டிங் ஆகிட்டாங்க. ஸோ அந்த side platform. So train mostly ஃப்ரீயாக தாங்க இருக்குது. என்ன எனக்கு நமக்கு ரெண்டே ரெண்டு ஸ்டாப் தான் இருக்குது. ஒன்று ஆடுதுறை, இன்னொன்று குத்தாலம், அப்புறம் மயிலாடுதுறை, அவ்வளோதாங்க. ஆடுதுறை இந்த ரயில்வே ஸ்டேஷனை பாருங்களேன் மக்களே. ஸோ ரயில்வே ஸ்டேஷன் ஒட்டினாப்லேயே அப்படியே வயல் ரொம்ப சூப்பராக இருக்கணும். இதை நான் ஒரு வாட்டி சோழனில் வரும்போது பார்த்துருக்கேன் மக்களே, ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ வந்து நெல் நல்லா பச்சை பச்சேன்னு இருக்குமா, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். ஆடுதுறை அங்கே பாருங்கள், தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிலையம் ஆடுதுறையில் இருக்குது பாருங்களேன்.
Tamil Nadu rice research institute Aduthurai. அதுவும் அங்கே ஒரு தார் ரோடு போகுது. ஸோ ரெண்டு சைடுமே தென்னை மரம். அப்படியே பார்க்குறதுக்கு அப்படியே இந்த படத்தெல்லாம் காட்டுவாங்களே, ரெண்டு சைடு தென்னை மரம் வயலில் வருது, அந்த மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்குது அந்த ரூட்டே, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, பசுமையாக.
அது ஏதோ ஒரு காலேஜுங்க அது.
ஸோ இந்த சைடு தான் பிளாட்ஃபார்ம் இருக்குது. கைஸ், ஜன்சதாப்தி வராமல் பாருங்கள், மயிலாடுதுறை to Coimbatore high ஸ்பீடில் வரான் மக்களே. ஸோ இந்த ஒரு ட்ரெயின் போகணும் அப்படின்றதுக்காக குத்தாலம் ஸ்டேஷனில் ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணிட்டோம். ஸோ இவன் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே போகணும். நான் அப்பயே யோசிச்சேன், இவன் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே போவோமா, இல்லை அவன் இருக்கும்போது உள்ளே போவோமான்னு நினச்சேன். நம்மளை வெயிட் பண்ணி உட்கார வச்சுட்டாங்க, போயிட்டான். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ட்ரெயின் இங்கேருந்து மயிலாடுதுறை நோக்கி கிளம்ப வேண்டியதான். ஸோ ஒரு 3:25க்கெல்லாம் நம்ம வந்து குத்தாலம் ஸ்டேஷன்லேருந்து கிளம்பியாச்சு. ஆக்சுவல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 3:35க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை ரீச் ஆகிருக்கணும். ஸோ பார்ப்போம், இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்குது. எவ்வளோ தூரம் எத்தனை மணிக்கு போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். குத்தாலம்.
கைஸ், மயிலாடுதுறை ஜங்ஷன் வெளியே வந்துட்டோம். நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஆன் டைமுக்கு 3:35க்கெலாம் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை ஜங்ஷன் உள்ளே வந்துருச்சுங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜன்சதாப்தி ட்ரெயின் வந்து நம்ம மயிலாடுதுறையிலேருந்து வரதுக்காக குத்தால ஸ்டேஷனில் ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ட்ரெயின் நின்னா அதே மூணாவது பிளாட்ஃபார்மில் தான் நம்ம வண்டி உள்ளே வர மாதிரி இருந்தது. அதனால தான் டிலே. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெயின் மட்டும் அது ஸ்டாப்பிங்கில் குத்தால ஸ்டேஷனில் மட்டும் நிற்கலாம். இன்னும் ஒரு இயர்லேயே வந்திருப்பாங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஒரு எக்ஸ்பிரஸ் கேட்டகரியில் வெறும் ஒரு 60 ரூபாயை வச்சுக்கிட்டு சூப்பராக ட்ராவல் பண்ணி வந்தோம். ஸோ ஜேர்னி வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் மயிலாடுதுறைக்கு திருச்சி லைன்லேருந்து வரணும்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரெயின், கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ட்ரெயின் இருக்கும். உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னதான், 1:10க்கு ஒரு வண்டி, 1:20க்கு ஒரு வண்டி. ஸோ 1:10க்கு இருக்குது மெமு, 1:20க்கு இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்மளோட ஐசிஎஃப் அந்த ட்ரெயின் தான் இருக்குதுங்க. ஸோ அது செங்கோட்டையிலேருந்து வர ட்ரெயின். ஸோ ரெண்டு ட்ரெயினுமே சூப்பரான ட்ரெயின். நீங்கள் டிக்கெட் ஃப்ரீயாக வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா மெமு சூஸ் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான ட்ரெயினுங்க. ஜேர்னி ரொம்பவே சூப்பராக இருந்தது. வண்டி ஸ்பீடு தாங்க தெறிக்க விட்டாப்புல ஸ்பீடு. ஏன்னா அந்த வண்டிக்கு லிமிடெட் ஸ்டாப் அப்படின்றதுக்காக வண்டி நல்ல ஸ்பீடு சூப்பராக இருந்துச்சுங்க ஜேர்னி. ஓகே மக்களே, இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு போயிருங்க. பாய்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.